ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் என்ன பண்ண பார்க்குறோன்னா, ஸ்ட்ரிங், அதாவது ஒரு வேர்டை வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஒரு டாக்குமெண்ட் இருக்க வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணுறோம் யூஸிங் சூசே லினக்ஸ் மூலிமா. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிறேன். மணி டாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணிக்கிறேன். அந்த ஃபைலை வந்து கேட் பண்ணுறேன். கேட்னா அந்த ஃபைலை வந்து ரீட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், இதான ஒரு நோட் பேடு டாக்குமெண்ட் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். விண்டோஸில் டேரெக்டாக வந்து கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ், அதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். பட் லினக்ஸில் அப்படி இல்லை. லினக்ஸில் அப்படி இருக்குது கிராஃபிக்கல். நம்ம வந்து கமாண்ட் மோடில் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறதால கமாண்ட் மோடில் வந்து கேட் யூஸ் பண்ணுவோம். இந்த கமாண்டு கேட் யூஸ் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட், அந்த ஃபைல் நேம் மணி டாட் கொடுத்தோம்னா அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி இருக்குது. இம்பேக்ட், ரோலக்ஸ், விக்ரம், சூர்யா, மணி, ரஜினி, கமல், விஜய், இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு நேம் கொடுத்துக்கிட்டேன். ஒரு செட் ஆஃப் நேம்ஸ் கொடுத்துட்டேன். அதை சேவ் பண்ணிட்டேன். விஐ எடிட்டர் மூலிமா அதை டைப் பண்ணிட்டு அதை சேவ் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா, சிடி இந்த கமாண்ட் என்னென்னா, இந்த வேர்டு இந்த விஜய் இந்த இடத்துல வந்து எஸ்கேன்னு நான் டைப் பண்ணுறேன். விஜய்க்கு பதிலாக எஸ்கே வந்து அவர் அந்த படத்தில் துப்பாக்கி கொடுத்துட்டு போகிறாருல, ஸோ அதுக்கு பதிலாக இந்த எஸ்கேன்ற பேர் வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். எஸ்சிடி இதுதான் கமாண்டு. ஹைப்பன் ஸ்பேஸ் ஹைப்பன் ஐ, எந்த எரரும் இல்லாமல் சேஞ்ச் ஆகும். ஸோ எஸ் இங்கே ஜி, இந்த வேர்ட்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த கமாண்டு வந்து முக்கியம். ஸோ ஓப்பன் ப்ராக்கெட்டு, இந்த அப்பர் ப்ரேஸு, அதுக்கப்புறம் எஸ்ஸு, அதுக்கப்புறம் Vijay forward slash Vijay forward slash SK forward slash G. இந்த எஸ் ஜி தான் இம்பார்ட்டண்ட் இதுக்குள்ளே சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த க்ளோஸ் கமா கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் மணி டாட், இது வந்து ஃபைல் நேம், அந்த ஃபைலோட நேம் அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லினக்ஸ் இதை வந்து இதில் பார்த்தோம்னா அது சேஞ்ச் ஆகிட்ருக்கும். நமக்கு எந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இப்போ கேட் பண்ணி பார்த்தோன்னா கேட் மறுபடியும் அதே தான். முன்னுக்கு எப்படி கேட் பண்ணணும், இதில் இந்த பேர் இருந்துச்சு, அதே கேட் மணி டாட் கொடுத்தோம்னா இங்கே இம்பேக்ட் ரோலக்ஸ் இதெல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கமலுக்கு அப்புறம் விஜய்னு இருக்குங்களே, இந்த விஜய்ன்ற பேரில் ஆட்டோமேட்டிக்காக எஸ்கேன்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுதான் இந்த கமாண்டு சிடியோட பெனிஃபிட். இதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக வந்து ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ நீங்களும் லினக்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.